வணக்கம் மக்களே. நம்ம bigg boss முதல் ப்ரோமோ தாறுமாறு அப்படின்னே சொல்லலாம். வாராடே வேற லெவல்ல கேம் பிளேடா. அவர் தான் நேத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்காரு, நல்ல வேளை நான் அவுட் ஆனேன், என்னை விட்டுருந்தீங்கன்னா வேற லெவல்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கும், கைகலப்பு நடந்திருக்கும்னு அவர் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. bigg boss காதுல அது விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சோ சம்பவத்தை கிரியேட் பண்ணிட்டாரு bigg boss அப்படின்ற விஷயங்கள் தான். ஏன் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது bigg boss வந்து இன்னைக்கு புதுசா ஒரு ரூல்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, அவுட் ஆனவங்களும் இந்த கேம்ல வந்து கலந்துக்கலாம். ஆனா எப்படின்னா யாரையாவது ஒருத்தவங்கள ஹோல்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது வந்து எப்படி ஃபேரான கேம்னே தெரியல. அவுட் ஆனவங்க எப்படி வந்து ஹோல்ட் பண்ண முடியும்? அப்போ விளையாடுறவனுக்கு என்ன மதிப்பு இருக்குன்ற ஒரு விஷயம் இருக்கு, அவுட்டுன்றதுக்கு என்ன வேல்யூ இருக்குன்ற இல்லையா? சோ அவருக்கு தேவை இந்த வீட்டுக்குள்ள அடி தட்டி ஒரு தரமான சம்பவம் ஒண்ணு நடக்கணும். அதனால பார்த்தாரு இவங்க safe gamer ஆடுறாங்க. ராணுவ பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா, நார்மலா அவர் ரொம்ப இன்னசென்ட். இத சொல்லணும் அப்படின்னாலே அவருக்கு ஒரு பத்து நேரம் சொல்லி புரிய வைக்கணும். அதுவும் அவரோட மைண்ட் செட்ல இருப்பார் அப்படிங்கும்போது கண்டிப்பா சம்பவம் வரும். அதுவும் அவரே அவரோட வாயால பல தடவை சொல்லிக்கிட்டே இருந்தார். நைட்டுமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு தடவை இந்த வார்த்தையை சொன்னார். நல்ல வேளை நான் இல்ல இருந்தேன்னா கண்டிப்பா அடித்தடி ஆயிருக்கும் அப்படின்றத சொன்னார். சோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா bigg boss வந்து அந்த ஒரு வாய்ப்பை எடுத்துக்கிட்டு உள்ளுக்கு அனுப்ப போய் நினைச்ச மாதிரியே கைகலப்பு வேற லெவல் சம்பவம். எந்த சீசன் இந்த சீசன் வந்து வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதா. பிசிக்கல் வயலன்ஸ் டைரக்டாவே நடந்திருக்கு. இது வரைக்கும் டைரக்டா நடந்ததுல எல்லாருமே பயந்து இன்டைரக்டா அடிச்சிருப்பான், ஒரு சண்டை வரும், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வார்னிங் அப்படின்றது வரும். இங்க டைரக்டாவே நடந்திருக்கு. அதுக்கான ஒரு முக்கியமான காரணம் நான் விஜய்சுமே சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அவர் தானே சொன்னாரு, செய்யுங்க, உடைச்சு ஆடுங்க, தப்பா கத்துக்கலாம், உடைங்க, எடுத்து ஆடுங்க அப்படின்ற மாதிரி என்னாரு. உடைச்சிட்டாங்க, அவ்வளவுதான். இன்னொன்னு என்ன, ரயான டவுனாவே வச்சுட்டு இருந்தாங்க. சோ அவர் தன்னை ப்ரூவ் பண்ணிக்கணும்ன்றக்காண்டி பண்ண ஒரு கோமாளித்தனமான வேலை அப்படின்றத நான் வந்து பாக்குறேன். இன்னொன்னு என்னன்னா, அந்த கேம் வந்து பால் பீட்ல திரும்பவும் ஆரம்பிக்க ஓடி போய் பிடிக்கிறாங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, பால் பீட்டுக்கே வந்து Ranav வந்து புடிச்சிட்டாரு jefrey யை. jefrey யோட டால புடிச்சிருக்கிறான்றாங்க. ஆனா அப்ப Ranavவோட கை வெளியே இருக்குது. இந்த பக்கம் பின்னாடி, அதாவது Ranavவுக்கு பின்னாடி வந்து ரயான் தான் இருந்திருக்க மாதிரி தெரியுது. பொம்மையை புடிச்சு இழுக்காத இழுக்காத ஒரு சம்பவம் தான் அந்த கேம் வந்து முடியுது. அதாவது அந்த டாஸ்க்ல அந்த ரவுண்ட் வந்து முடியுது. I think Jacqueline already அவுட்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களும் காஸ்டியூம் மாத்திட்டாங்க. சோ அதனால அது நம்மளால பார்க்க முடியும். யாரா அது அவுட் பண்ணுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்னொன்னு என்ன, முத்துவும் சாச்சனாவும் சேர்ந்து விஷால பிடிக்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நம்ம காமிச்சிருக்காங்க. பயங்கர டஃபா போயிட்டு இருக்கு கேமு. இவங்களை தாண்டி தானே உள்ளுக்கு போகணும். அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயங்கள் அப்படிங்கும்போது அது ஈஸி இல்ல. சோ இங்க ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கும் போதே என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரயான் டாஸ்க் முடிஞ்சதுமே நேரா வந்து பால் எதுக்குடா புடிச்சு இழுக்கிற, உனக்கு ரூல்ஸ் படிச்சியா இல்லையா, ரூல்ஸ் புக்ல இருக்க தெரியுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சடார்னு கை நீட்டிட்டாரு. Ranav வந்து அடிக்கிறதுக்கே போயிட்டாரு, அடிக்கவும் செஞ்சாரு. அந்த டைம்ல Ranav எதிர்த்து அடிக்கும் போது பிரச்சனை பெருசா வெடிச்சு அருண் ஒரு பக்கம் பிடிக்க, இந்த பக்கம் முத்து ஒரு பக்கம் பிடிக்கன்னு எல்லாருமே சேர்ந்து மாத்தி மாத்தி ஒருத்தவங்களை ஹோல்ட் பண்ணிக்காங்க. கிட்டத்தட்ட கைகலப்பு தான் நடந்தது அந்த இடத்துல. ஏய் யாரா நீ ராணவுடா அப்படின்னா ஒன்னா ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு ரயான் இங்க இருந்து கத்த, ஐயோ வைல்ட் கார்டுக்கும் வைல்ட் கார்டுக்கும் சண்டை அப்படின்ற மாதிரி தான் அது வந்து இருந்ததுன்னே சொல்லலாம். சோ இந்த பக்கத்துல அருண் தான் நேத்துல இருந்து பயங்கரமா டாஸ்க்ல கத்தி கூச்சலிட்டு வந்து நேர்மையா நிதானமா ஆடிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை அவர் கிரியேட் பண்ணிருக்காரு. இப்போ அதான் நடந்துக்கு ராணவ கட்டி பிடிச்சி ஹோல்ட் பண்ணி கொஞ்சம் காம் டவுன் பண்ணி இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குமோ ரெண்டு பேருக்குமே வந்து பதட்டம் நிக்கலன்றதா. இதுல jacqueline வந்து நேரா போயிட்டு ரயான் கிட்ட சண்டை போடுறாங்க. எதுக்குடா கை நீட்டினா தப்பு இல்ல அப்படின்ற மாதிரி வந்து பேசுறாங்க. அவரே அங்க கோவத்துல கத்திட்டு இருக்காரு. நேத்துல இருந்து ஜாக்லினோட அந்த ஸ்பீச் அவருக்கு பிடிக்கல. ஏன்னா இந்த மாதிரி இறங்கி ஆடணும் அப்படின்னு சொல்லும்போது அது அவங்க தப்புன்னு சொல்றாங்க. அந்த குழந்தைத்தனமா பண்ணாத குழந்தைங்க கூட ஆடுற தப்பு அப்படின்னு அட்வைஸும் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ அதுவே ரயானுக்கு பிடிக்கல, அமைதியா கேட்டுட்டு இருந்தார். இப்ப என்ன ஆக போகுது அப்படின்னா இந்த பிரச்சனை நடந்துச்சா jacqueline ரயானுக்கு அப்போஸ்டா தான் நிப்பாங்க அந்த இடத்துல. சோ அப்படி இருக்கும்போது இது தேவையில்லாத ஒரு விஷயங்கள். பட் இது நம்ம தவறுன்னு இவங்களும் சொல்ல முடியாது. பிக் பாஸும் அதை தான் எதிர்பார்த்து அவங்கள உள்ள இறக்கியிருக்காங்க. கண்டஸ்டன்ட்டும் அந்த மாதிரிதான், சரி ஹோஸ்ட்டுமே அப்படிதான் சொல்லி அனுப்பி விட்டுருக்காரு. அப்ப இதுல வந்து இவருக்கு கார்டு கொடுக்கறதோ இல்லைன்னா வந்து warning warning okay, red card கொடுக்கறதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அப்படின்றது தான் நான் வந்து பாக்குறேன். பொறுத்து வந்து பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க.